Welcome P T N cinema. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை நடித்த திரைப்படங்களை ஒரு சிறப்பு கண்ணோட்டம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த திரைப்படங்கள் எவ்வளவு நாள் ஓடியது, எந்தெந்த திரைப்படங்கள் என்று வரிசையாக நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல திரைத்துறை பயணத்தை அடியெடுத்து வைக்கிறாரு. அதில் எந்தெந்த திரைப்படங்கள் எத்தனை நாள் ஓடியது, எந்த படங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது என்றுதான் நாம் வரிசையாக பார்க்க போகிறோம். வாருங்கள். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பண்ண இது பண்ணுங்க. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலேருந்து எண்பது வரை திரைப்படங்களை வரிசையாக பார்க்கலாம். முதல் முதல் வந்த திரைப்படம் தான் அகல் விளக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் ஆர் செல்வராஜ் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த், சோபா, ஜெமினி, காந்திமதி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படம் அந்த காலகட்டத்தில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு பெற்றது. அறுபது நாள் கடந்து ஓடிய ஒரு வெற்றியை கொடுத்தது. அதற்கடுத்து இரண்டாவது திரைப்படமாக இனிக்கும் இளமை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் பதினாறாம் தேதி இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எம் ஏ காஜா. இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த், ராதிகா, சுதாகர் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் கேப்டன் அவர்கள் விஜயகாந்த் வில்லனாக நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பு, பாட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த திரைப்படம் ஒரு வெற்றியை கொடுத்தது. சுதாகர் ஹீரோவாக இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் வில்லத்தனத்தை பயங்கரமாக காமிச்சிருப்பாரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த இனிக்கும் இளமை திரைப்படம். மூன்றாவது திரைப்படம் சாமந்தி பூ. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்தது. கே எஸ் மாதங்கன் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக சிவகுமார் அவர்கள் நடித்திருப்பார்கள். சோபா மற்றும் மலேசியா வாசுதேவன் இசையில் இந்த திரைப்படத்தில் பாட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படம் நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்தது. சோபா நடிப்பில் கிளைமேக்ஸ் காட்சியெல்லாம் கலக்கியிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு பணக்கார வீட்டு பிள்ளையாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் ஒரு சீன் எல்லாமே மரணமாக நல்லா இருக்கும். ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் ஹிட்டை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. சாமந்தி பூ, சிவகுமார், சோபனா, கேப்டன் விஜயகாந்த் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் வரும் பாட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஐந்தாவது தூரத்து இடி முழக்கம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் டிசம்பர் ஐந்தாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் விஜயன். இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த், பில்லி சிவம் மற்றும் பூர்ணிமா. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கே ஆர் விஜயன். இந்த திரைப்படம் அகில இந்திய திரைப்பட விழாவிற்கு கொண்டு செல்லப்பட்ட டெல்லியில் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தூரத்து இடிமுழக்கம். இந்த திரைப்படத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கருந்தேக்கு போல கட்டுமுட்டுமான ஒரு அமஸ்தமான ஒரு உடம்பு கொண்ட தூரத்து இடிமுழக்கம். இந்த திரைப்படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த திரைப்படமும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம் தூரத்து இடிமுழக்கம். சரியாக ஓடிய சூப்பர் குட் திரைப்படம்.
அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த நீரோட்டம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் சே சந்திரன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சத்யராஜ் மற்றும் வி எஸ் ராகவன், சோபா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு பிலோ அவரேஜான திரைப்படம் தான் நீரோட்டம். அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக ஓடவில்லை இந்த திரைப்படம். ஒரு சுமாரான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் ஓடிய நீரோட்டம் திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது வரை உள்ள திரைப்படங்களை நாம் பார்த்தோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதுலேருந்து எண்பது வரைக்கும் அதிகமான திரைப்படங்களை நாம் பார்த்தோம். எந்தெந்த திரைப்படங்கள் கிட்ட கொடுத்தது, எந்தெந்த திரைப்படங்கள் ஆவரேஜ் தானே ஓடியது என்று வரிசையாக நாம் பார்த்தோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை நாம் வரிசை பட்டியலில் பார்த்தோம். இதுபோல் சினிமா செய்திகளை தொடர்புகளுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற நடிகர்கள்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.